திருப்பூரில் ரயிலில் இருந்து இறங்கும் போது ரயிலுக்கு அடியில் தவறி விழுந்த பெண் பத்திரமாக மீட்கப்பட்டார். திருப்பூர் ரயில் நிலையத்திலிருந்து கோயம்புத்தூர் செல்லும் விரைவு ரயில் புறப்பட்டது. அப்போது ஓடும் ரயிலில் இருந்து ஐம்பத்தி எட்டு வயதுடைய பெண் ஒருவர் இறங்க முயன்றார். இதில் தவறி பிளாட்பாரத்திற்கும் ரயிலுக்கும் இடையிலான தண்டவாள இடைவெளியில் விழுந்தார். இதனை கண்ட ரயில்வே பாதுகாப்பு படை பெண் காவலர் திவ்யா பயணியை எந்த அசைவும் இல்லாமல் தண்டவாளத்திலேயே படுக்குமாறு அறிவுறுத்தினார். விரைந்து செயல்பட ரயில்வே பாதுகாப்பு படை போலீசார் ரயிலை நிறுத்தி பெண் பயணியை பத்திரமாக மீட்டனர்.
ஓராண்டாகியும் சுமார் இருநூற்று அறுபத்தி ஏழு கிலோ தங்கம் கடத்திய முக்கிய குற்றவாளியை கைது செய்ய முடியாமல் சுங்கத்துறை அதிகாரிகள் திணறி வருகின்றனர். கடந்த ஆண்டு ஜூன் மாதத்தில் நூற்று அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் மதிப்புடைய இருநூற்று அறுபத்தி ஏழு கிலோ தங்கத்தை துபாய் உள்ளிட்ட வெளிநாடுகளில் இருந்து விமானம் மூலம் கடத்தி வந்து சென்னை விமான நிலையத்தில் உள்ள பரிசு பொருட்கள் விற்பனை செய்யும் கடையில் மறைத்து வைத்து ரகசியமாக வெளியில் எடுத்துச் சென்றது சுங்க இலாக்கா அதிகாரிகள் நடத்திய விசாரணையில் தெரியவந்தது. இதில் ஒரு இலங்கை பயணி உட்பட ஒன்பது பேரை போலீசார் கைது செய்தனர். இந்த வழக்கில் எந்த துப்பும் கிடைக்காததாலும் பல்வேறு நிர்வாக சிக்கல்கள் இருப்பதாலும் முக்கிய குற்றவாளியான தலைமறைவாகி உள்ள ஒருவரை சுங்க அதிகாரிகளால் கைது செய்ய முடியவில்லை என்று கூறப்படுகிறது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.